எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொர்த்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மலர்ந்து அல்சயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாசம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மதியம் பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் நாம யோகம் மதியம் மூணு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு சித்தி நாம யோகம். கரணம் கரிசை கரணம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராசிரமம் சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திற்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை, பின்பு உத்தர நட்சத்திரம் சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மேச ராசியில் சந்திர பகவான். ஜோதிட குறிப்பில் ஒவ்வொரு நட்சத்திரமும் அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை மாற்றம் செஞ்சா கண்டிப்பா வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறத இந்த மாதம் ஃபுல்லா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் மாற்றங்கள். ஆஹ் இவங்க வந்து வீட்டுல வந்து ஒரு மான் தலை போட்டோ வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது டிபியா கூட போன்ல வந்து வச்சுக்கலாம், வால்பேப்பர்ல கூட நீங்க வச்சுக்கிட்டாலும் அந்த ரெகுலரா அதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து உண்டு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஃப்ரீ டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு பின்னிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறது. ஓகேங்களா? அந்த மாதிரி படங்களை பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாம்பு வந்து பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புள்ள பாம்பு, அல்லது வந்து கோயிலில் வந்து சிலையில வந்து அடிச்சு வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது பார்த்தாலும் ரொம்ப சிறப்பு வாழ்க்கையில இவங்களுக்கு. அதே மாதிரி நாதஸ்வரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்கறது ரொம்ப நல்லது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாதஸ்வரம் வந்து பார்த்து வாசிக்கிறவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பண உதவி வந்து கொடுத்து உதவி செய்யலாம். அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு வந்து பண உதவி உங்களால் முடிஞ்சதை வந்து பண்றது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து வேல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கையில் ஒரு டிபியில் அல்லது வந்து இவங்க பயன்படுத்தக்கூடிய வாகனத்தில் அந்த ஸ்டிக்கராக கூட வந்து வேலோட ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து மூங்கில் செடின்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? நர்சரி கார்டன்ல வந்து கேட்டால் தருவாங்க. அதை வச்சு இவங்க வளர்த்துக்கிட்டு வந்தாலும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். வாஸ்து மூங்கில் செடிங்கிறத வந்து வைக்கிறது நல்லது இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து இவங்க வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து வளையல் வந்து தானமா வாங்கி கொடுக்கறது நல்லது. ஓகேங்களா? கூட பிறந்த அக்கா தங்கச்சி அல்லது அவங்களோட மனைவிக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பா இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தன்வந்திரி வழிபாடு பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். கடல் ஆமையை வந்து வீடியோல பாக்குறது வந்து இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக கொடுக்கும். இதுல வந்து எது உங்களால முடியுதோ அதை சின்ன சின்னதா கொஞ்சம் நீங்க வந்து பார்த்துட்டு வர்றது அல்லது அந்த செயல்பாடை வந்து எடுத்துக்கிட்டு போறது, இது வந்து உங்க வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போகும். புதுசா பார்க்கக்கூடிய நம்ம rajanilai tv நண்பர்கள் வந்து இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளரா மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்னு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. இது பொதுவான இன்னைக்குள்ள ராசி பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர்ல இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர்ல இருக்கா, வாகன எண், கார் அதுல பயன்படுத்துறாங்களா, phone mobile lock number, GPay number, இதெல்லாம் உங்களுக்கான அதிர்ஷ்ட நம்பர் இருக்கா அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த அதிர்ஷ்டமான எண்ணை நீங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க தெய்வம் உங்களிடம் வந்து நிற்கும். ஓகேங்களா? துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. இந்த நாள் இனிய நாளா அமைய பிரபஞ்சத்திடம் அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.